sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வீக்கெண்டு. நிறைய பேருக்கு இன்னைக்கு ஹாலிடே இருக்கும். ஸோ இன்னைக்கு வீட்டில் இருந்தபடியே நம்ம இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சண்டே, நல்லா ஹாப்பி மூடு, நல்லா வீட்டில் நிதானமாக சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். அண்ட் ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டேஸ்க்கு எனக்கு ராசி பலன் சொல்லணும் அப்படின்னாலே என்ன ராசி பலனில் இருக்க போகுது, டிவி பார்ப்பாங்க, தூங்குவாங்க, இப்படி தான் இருக்கும். பட் ஒரு சில ராசிகளுக்கும் அன்றைய நாளில் சில மாற்றங்கள் வரத்தான் செய்யும். மேஷராசிக்கு அது மாதிரி ஏதாவது இன்னைக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும், நீங்கள் வந்து எங்கேயாவது ஷட்டில் விளையாட போகணும், பேட்மிண்டன் விளையாட போகணும். ஸோ உங்கள் டேயை உங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேருக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலில் இந்த சண்டே ஒரு நாள் தான் நம்ம எல்லாருமே ஃபேமிலியோடு இருக்கக்கூடிய ஒரு day. So most of the time இன்றைக்கி நீங்கள் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அண்ட் மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே ஒரு மன நிம்மதி. இப்போ இன்றைக்கி ஏதாவது ஃபோன் வருமா, எனக்கு ஏதாவது ஷாக் மாதிரி ஏதாவது நியூஸ் இருக்குமா, இல்லை நான் வந்து டென்ஷனில் இருக்கணுமா, இப்படிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு டே தான் இன்றைக்கி ஒரு சண்டே. சரி, கார்த்திகை மாதம் நரசிம்மருக்கு ரொம்ப விசேஷம். பக்கத்தில் எங்கேயாவது நரசிம்மர் கோயிலுக்கு போங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருக்காரு. நமக்கும் ஒரு பலம் தானே. நம்ம இன்னைக்கு நரசிம்மரை போயிட்டு அவருக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு கார்த்திகை மாதம் ஒரு விளக்கையும் ஏற்றிட்டு வாங்க. ரொம்ப நல்ல நாளாக அமையும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு சண்டேல சம்டைம்ஸ் ரொம்ப ஒரு முக்கியமான பொறுப்புல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு you cannot சே சண்டேயும் எனக்கு லீவ் அப்படின்னு சொல்லிட்டு சண்டேல கூட வேலை செய்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அண்ட் அந்த எரிச்சல் கோபம் அவங்களுக்கு எல்லாமே இருக்கத்தான் செய்யுது. பட் என்ன பண்ணுறது இல்லையா, நமக்கு வேலைன்னு வரும்பொழுது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ ரிஷபராசி நேயர்களே, ரொம்ப முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து உங்கள் அஃபீஷியல்ஸ் ஃபோன் பண்ணால் கோவப்படாமல் எரிச்சல் படாமல் போய் இன்னைக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல சந்திரனோட சனி பகவானும் சேர்ந்திருக்கிறாரு. இன்னைக்கு நீங்கள் ஒரு சில வேலைகள் போயிட்டு செய்ய வேண்டியது இருக்கும். ஏன்னா முக்கிய பொறுப்பில் நம்ம இருக்கும் பொழுது அதை தட்டி கழிக்கவும் முடியாது. மற்றபடி லேடிஸ்க்கெலாம் இன்னைக்கு எப்படி இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் ரோஹிணி கிருத்திகா நட்சத்திர பெண்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா எதிர்பாராத உறவுகள்லாம் வரும்பொழுது ஒரு சண்டே இன்னைக்கு ஸ்விக்கி பண்ணிட்டு ஹாப்பியாக வீட்டில் இருக்கலாம்னு நினச்சேன்ப்பா, வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா இந்த சூழ்நிலை எனக்குமே நிறைய வாட்டி என் வீட்டில் நடந்திருக்கு. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கும் பொழுது வேலை கண்டிப்பாக வரும். அதற்கு தயாராக இருங்க. ஸோ இந்த இன்ஸ்டன்ட்ல எல்லாம் நிறையா மிக்சர்லாம் இப்போல்லாம் விற்கிது இல்லையா, அதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா திடீர்னு உறவுக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா ஏதோ டபால்னு ஒரு டிஃபனை பண்ணமா முடிச்சோமான்ட்டு இருக்கும். ரிஷபராசி பெண்கள் இன்னைக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் கொஞ்சம் நமக்கு அது முடியாது.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும்? ரொம்பவுமே ஒரு சாதாரணமான ஒரு நாள் தான். ஆரவாரம் இல்லாத ஒரு அமைதியான நாளாக அமைகிறது. இன்னைக்கு அஷ்டமி அப்படிங்கிறதுனால பைரவருக்கு போய் விளக்கேத்துறது ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க வீட்டிலேயே வந்து பைரவருக்கான ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லலாம். இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சோம்பேறியான நாள்னு கூட நம்ம சொல்லலாம். எந்த வேலையும் இல்லாமல் சாப்பிட்டோம், தூங்கினோம், ஏதோ பொழுது போகிறதுக்கு டிவியை பார்த்தோம். இன்னைக்கு வந்து ரெண்டு ஃபோன் காலில் யார்கிட்டயாவது மொக்கை அடிச்சுட்டு பேசிகிட்டு இருந்தோம். இப்படி ஹாப்பியாக இன்னைக்கு டேயை ஸ்பெண்ட் பண்ணிடலாம். சம்டைம்ஸ் நமக்கு யாராவது ரொம்ப தெரிஞ்சவங்க ஃபோன் பண்ணால் கூட இந்த ஃபோனை இப்போ எடுக்கணுமா வேண்டாமே அப்படின்னு தோணும்ல. ஸோ அப்படி மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வரக்கூடிய ஃபோனை கூட அவாய்ட் பண்ணிட்டு, நான் வீட்டில் உட்காந்தேன்னா ஃப்ரெண்டுங்க வந்தால் கூடப்பா நான் இல்லைன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்குற அளவுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு லேசி அண்ட் லத்தார்ஜிக் டே அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பாக்கியத்தில் சந்திரனும் சனியும் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு அஷ்டமி திதி கூட. ஸோ பிரெயின் ரொம்ப ஒர்க்லாம் பண்ணாது. அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஜாலியான டே. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெதருமே ரொம்ப க்ளூமியாக தான் இருக்குது. எந்திரிக்கணுமா வேலை செய்யணுமா அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணுது. இதை இன்னைக்கு ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து மிதுன ராசி நேயர்கள். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம், அஷ்டமி வேற. ஸோ வீட்டில் தயவு செஞ்சு வாயே திறந்துடாதீங்க. ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்ல போய் சண்டை சச்சரவு வந்து இப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல. எப்போவுமே வீட்டில் சண்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரே ஒரு டிவி இருந்தால் பிரச்சனை தான். ஏன்னா ப பல பேர் பல சேனல்கள் பார்க்கணும்னு இன்றைக்கி என்ன தான் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது எல்லாம் நம்ம பார்த்தா கூட சில விஷயங்கள் நம்ம டிவியில் பார்க்குற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கவே கிடைக்காது. உங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா கேட்கவே வேண்டாம். அது ஒரு சண்டையில் ஒரு அமர்க்களமும் சண்டையும் இப்படி நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்கும். அப்போவுமே நீங்களே சொல்லிக்கலாம், அப்போ எனக்கு சந்திராஷ்டமம் காலையிலேயே சொன்னாங்க, நான் வாயை திறந்துருக்க கூடாதுன்னு. இன்றைக்கி சாயங்கால நேரத்தில் ராகு காலத்தில் ஒரு அம்மன் கோயிலில் போயிட்டு இழுப்ப எண்ணெயில் விளக்கேற்றுங்க. சந்திராஷ்டமத்திற்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் யாராவது ஃபோன் பண்ணி கொஞ்சம் கடன் கேட்குற சூழ்நிலை வரும். ஸோ உங்களுக்கு கொடுக்கலாம், திரும்பி வரும்னு நம்பிக்கை இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா இன்னைக்கு கொடுக்காதீங்க. கடனை கொடுத்தால் இன்னைக்கு திரும்பி வராது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். ஸோ பாருங்கள், அமௌண்ட்டு சின்னது வராதுன்னு நீங்கள் நினச்சி பரவாயில்ல ஒரு ஹெல்ப் பண்ணுற ஒரு சேரிட்டிக்காக கேட்குறாங்கன்னா தாராளமாக you can proceed with that. And சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஊர் சுற்றுறது, ஃப்ரெண்ட்ஸோடு போகிறது, டின்னருக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் தான் செலவு பண்ணணும். ஸோ பர்ஸெல்லாம் மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. இப்போல்லாம் சொல்ல வேண்டாம், நம்மளுக்கு எல்லாம் யூபிஐ எல்லாம் இருந்தாலும் சில பேர் இருக்கும் பொழுது என்கிட்ட இதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் தான் செலவு பண்ணணும்.
கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான டே. அதுவும் காதல் வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ரொமான்டிக் டே அப்படின்னு சொல்லலாம். சம்டைம்ஸ் ஒரு கோட்ஷிப்பில் இருக்கும், ஒரு லவ் அஃபேரில் இருந்து சண்டையெல்லாம் போட்டுட்டு திரும்பவும் சேர்றோம் அப்படிங்கும்பொழுது உண்மையிலேயே நமக்கு பட்டர்ஃப்ளைஸ் தான் நம்ம சொல்லலாம். அண்ட் இன்னைக்கு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அப்படி ஒரு ரீயூனியன் ஹேப்பனிங் வந்து நடக்கலாம் வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் திருமணம் பேசுவீங்க, ஐயோ அஷ்டமியாக இருக்கே இன்னைக்கு கல்யாணம்லாம் பேசலாமா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. வீட்டில் பேசுறதுக்கு என்ன, இல்லை வெளியில் போய் பேசுறதுக்கு என்ன, கல்யாணம் தான் பண்ணக்கூடாது. கல்யாணம் பற்றி பேசலாமா? தாராளமாக பேசுங்க. அண்ட் இன்னைக்கு எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமான்னா சூப்பராக இருக்கும், போய் பேசிட்டு வாங்க. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு சுபம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்பொழுது நம்ம தான் அதை பயன்படுத்திக்கணும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். சம்டைம்ஸ் அதில் பணம்லாம் வராதுன்னு நினைப்போம். இப்போ இதெல்லாம் கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு வரல அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவோம். இதை காந்தி கணக்கு அப்படின்னுவாங்க. ஸோ இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு இன்னைக்கு எதிர்பாராமல் ஃபோன்லாம் பண்ணி நான் உன்கிட்ட வாங்கின காசு நான் இன்னைக்கு உனக்கு ஜிபே பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. ஸோ அப்படி சில பண வரவுகள் இன்னைக்கு வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். ரொம்ப லாஸுப்பா இதை மூடிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இன்னைக்கு கொஞ்சம் உயிர் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு ஹேப்பனிங் நடக்கும். அதெல்லாம் நமக்கு ஒரு சின்ன கான்ஃபிடென்ஸ் தான் லைஃப்பில். ஒன்றுமே இல்லை இன்னைக்கு முடிஞ்சு போச்சு அப்படிங்கும் பொழுது ஒரு ரே ஆஃப் ஹோப் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவுமே அண்ட் it is நெசசரின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நாள். அண்ட் இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு செலவு நிறையா இருக்கும். நாலாம் இடத்துல சனியோட சந்திரன். ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக செலவு பண்ணுறது. அண்ட் இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்ப சாமி சீசன் வேறு. ஸோ ஃப்ரெண்டு வந்து மலைக்கு போகிறான், பூஜைக்கு கூப்பிட்டான் அப்படிங்கும்பொழுது ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணோம். இது எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லையா? அண்ட் ஒரு பரிகாரமும் கூட. ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நண்பர்களுக்காக செலவு செய்வது என்பது இன்றைய நாளில் விருச்சிக ராசி நேயர்கள் தயாராக இருக்கணும். நம்ம ஐயோ செலவாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு கஷ்டப்படாமல் சரி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் நம்ம பண்ணலாம். அண்ட் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் எல்லாமே இருக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி. ஸோ பைரவரை வந்து வணங்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரியோர்களினுடைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் வந்து தீரக்கூடிய ஒரு நாள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். நீண்ட நாள் இருக்கக்கூடிய கனவுகள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடியதாகவே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். இந்த நாள் மேலும் சிறப்படைய விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம்.
மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஆஹ் பல ஆண்டுகளாக நம்ம வந்து பேசாமல் இருந்த குடும்பங்கள் மீண்டும் பேசுவதற்கு, ஆஹ் குடும்ப அதாவது ஃபேமிலி ரீயூனியன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி குடும்பம் ஆஹ் திரும்பவும் சேர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்களும் உருவாகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு happy day, so super duper day அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி நேயர்கள், ராசியிலேயே இந்த சந்திரனும் சனி இருக்கும் பொழுது ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். அதில் ஆறில் வேற செவ்வாய், உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். திடீர்னு நம்ம சொல்லுவோம்ல, இன்றைக்கி எனக்கு சுகர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இன்னைக்கு சுகர் கம்மியாக இருக்குது, ஸோ வேலை பண்ணவே பிடிக்கல, சோம்பேறித்தனமாக இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக இருக்கக்கூடியது. அண்டு சண்டே அப்படிங்கும்பொழுது அப்போ அவ்வளோதான், இன்றைக்கி நான் எந்த வேலையும் பண்ண போகிறதில்லன்னு. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு முக்கால்வாசி பேருக்கு இன்றைக்கி வந்து ஒரு லெத்தார்ஜிக் டே அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி ஏதாவது ஒரு புதுசாக ஒரு வேலை பண்ணலாமா அப்படின்னா எதுவும் புதுசாக முயற்சி செய்யாதீங்க. ஏதோ நம்ம சாப்பிட்டோம், இன்றைக்கி இருந்தோம், டிவி பார்த்தோம், நல்ல டைமை ஸ்பெண்ட் பண்ணோம், நம்மளுடைய எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணோம் அப்படின்னு கொஞ்சம் பிரிஸ்காகவும் நம்ம வச்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதி கூடிய இன்னைக்கு வந்து ராகு காலத்தில் போய் பைரவருக்கு தீபம் போடுங்க. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப நல்ல நாளாக அமையும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சனி சந்திரன் இருக்கிறதுனால விரயம், தேவையில்லாத செலவுகள் இருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாலு பேர் வந்தாங்கன்னா நம்ம தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த நாள் மேலும் சிறப்பான நாளாக அமையறதுக்கு விநாயகர் ஆலய வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு அன்னதானங்கள் செய்யறதும் சிறப்பு. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை எல்லாம் பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
விருச்சிக ராசிக்காரர்களின் உண்மை மற்றும் போலி முகம் எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசிக்கு வந்து அந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, ரொம்ப அந்த ஸ்டபர்னஸ் இருக்கும். அடமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பிடிச்ச முயலுக்கு மூணே கால் அப்படின்ட்டுன்னு. இதுல வந்து ராசி அந்த லக்னக்காரகன் லக்னத்திலேயே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல செவ்வாயும் அதுலயே இருக்கு, சந்திரன் செவ்வாயெல்லாம் அதுலயே இருக்கு அப்படின்னா ஒரு மாதிரியான ஒரு அசட்டு பிடிவாதம் அவங்களுக்கு இருக்கும். சம்டைம்ஸ் நமக்கே எரிச்சலா இருக்கும், இது என்னது சொன்னதையே கேட்க மாட்டேங்குது, இது சொன்னதையே நம்ம கேட்க வேண்டியிருக்கே அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் அவங்களால வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அது அனுஷமா இருக்கலாம், கேட்டையா இருக்கலாம், விஷாகமாக இருக்கலாம். சரி, நிஜ முகம் என்ன? அப்படியே படபட படபடன்னு உண்மையை வந்து பேசுறது. அவங்க என்ன உணர மாட்டாங்க அப்படின்னா, நம்ம இதை வெளிப்படையா பேசுறோமே, அப்போ மற்றவங்க மனசுல அது எவ்வளோ ஹர்ட் ஆகும் அப்படிங்கிறத அவங்க உணரவே மாட்டாங்க. நான் கரெக்டாக சொல்லிட்டேன், நான் வந்து மனசுல இருக்கிறத பிளெயினாக பேசிட்டேன், சரி நீங்கள் பேசிட்டீங்க, பட் அடுத்தவங்களுக்கு அது எப்படி இருக்கும்? இதை சொல்லுற விதமும் வேற விதமாக நம்ம சொல்லலாம் இல்லையா? ஸோ அதை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லும் பொழுது ப்ராபப்ளி அவங்களுடைய ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ணுறமே அப்படிங்கிறது இருக்கும்.
ஆஹ் போலி முகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் போலியா இருக்க தெரியாது தான். இதில் விசாக நட்சத்திரக்காரர்கள் நம்ம சொல்லலாம். இவர்களிடத்தில் ஒரு ஆஹ் போலியா சிரிக்கிறது, ஆஹ் யாரையுமே பகைச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நம்மெல்லாம் வந்து ஒருத்தரை பிடிக்கலை, தப்பு செய்கிறாங்கன்னா நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்க அதை சொல்ல மாட்டாங்க, எங்கேயா தனக்கு கெட்ட பேர் வந்துடுமோ அப்படின்ட்டுன்னு ஆஹ் இல்லை இல்லை அப்படின்னு இந்த பேசி மழுப்பி பூசி மொழுகிறது அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பிளெயினாக பேசுறதுக்கு இருக்கும். சம்டைம்ஸ் அவங்க செய்யறத வந்து நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது கேட்ட நட்சத்திரக்காரர்கள்ட்ட நிறைய உண்டு. ஸோ சீக்ரெட்டிவ் சீக்ரெட்டாக வாழறது அப்படிங்கிறது, அவங்க என்ன பேசுறாங்க. இப்போ ஜ சம்டைம்ஸ் சில பேர்லாம் நீங்கள் பார்க்கலாம், ஒரு ஃபோன் வந்தால் நம்ம வந்து இங்கேயே உட்காந்து பேசுவோம். எந்த ஃபோன் வந்தாலும் எடுத்துகிட்டு வெளியில் போய் தனியாக பேசுவாங்க. அவங்க பேசுறதே வெளில கேட்கவே கேட்காது. யார்கிட்ட பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, இதெல்லாம் நீங்கள் அவங்கள கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஒரு ப்ரைவசி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்கள்ட்ட அது அவசியம் இல்லை இல்லையா? We can be open to our family. மற்றவங்க வெளி இடத்துல என்ன பரவாயில்ல. இப்படி இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் ராசி பலன்கள் பார்த்தோம். இன்னைக்கு சண்டே பரிகாரங்கள் யார் யார் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அண்ட் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த இருமுகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சிட்டோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சுபதினம். மீண்டும் நாளை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.